சுதந்திர தொழில்கள் தமிழ் இளைஞர்களின் புதிய பாதை. ஒரு காலத்தில் ஐடி வேலை என்பது கனவாக இருந்தது. ஆனால் இன்று சுதந்திர தொழில்கள் இளைஞர்களின் புதிய விருப்பமாக மாறியுள்ளது. ஏன் இந்த மாற்றம்? எப்படி இது சாத்தியம்? வாருங்கள் பார்க்கலாம். சுதந்திர தொழில்கள் என்பது ஒரு தனிநபர் தனது திறமைகளை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களிடமிருந்து நேரடியாக வேலை பெற்று அதற்கான ஊதியத்தை பெறுவது. இதில் கம்பெனி, மேனேஜ்மெண்ட் போன்ற கட்டுப்பாடுகள் கிடையாது. நீங்களே முதலாளி, நீங்களே தொழிலாளி. இது ஒரு தனித்துவமான தொழில் முறை. இதில் உங்களுடைய திறமைக்கு மட்டுமே மதிப்பு. நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள், என்ன படிக்கிறீர்கள் என்பதெல்லாம் முக்கியமில்லை. திறமை இருந்தால் வருமானம் நிச்சயம். ஐடி துறையில் உள்ள வேலைப்பளு, மன அழுத்தம், நிரந்தரமில்லாத வேலை போன்ற காரணங்களால் இளைஞர்கள் சுதந்திர தொழில்களை நோக்கி நகர்கிறார்கள். சுதந்திரமாக வேலை செய்யும் வாய்ப்பு, அதிக வருமானம், சொந்த நேரத்தை செலவிடும் வாய்ப்பு ஆகியவை முக்கிய காரணங்கள். முன்பெல்லாம் காலை ஏழு மணிக்கு எழுந்து அலுவலகம் சென்று மாலை வீடு திரும்பும் வாழ்க்கை முறை இருந்தது. ஆனால் இப்போது வீட்டில் இருந்தபடியே உலகளாவிய வாடிக்கையாளர்களுடன் பணிபுரியலாம். இது சுதந்திர தொழில்களின் மிகப்பெரிய பலம். கணினி, இணைய இணைப்பு மற்றும் சில திறமைகள் இருந்தால் போதும். கட்டட வடிவமைப்பு, கிராபிக்ஸ் டிசைனிங், வீடியோ எடிட்டிங், மொழிபெயர்ப்பு, வலைத்தள வடிவமைப்பு, செயற்கை நுண்ணறிவு தொடர்பான வேலைகள் என பல வாய்ப்புகள் உள்ளன. கட்டுரைகள் எழுதுவது, தொழில்நுட்ப கருத்துக்கள் கூறுவது, டேட்டா அனாலிசிஸ் செய்வது போன்ற வேலைகளும் உள்ளன. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வேலையை நீங்கள் தேர்வு செய்யலாம். சுதந்திர தொழில்கள் மூலம் மாதம் ஆறு எஸ் முதல் ஆறு எஸ் டு ஒன் வரை வருமானம் பெறலாம். அதுவும் கம்பெனி ஓனர் இல்லாமல் வெறும் திறமையால். இளநிலை பட்டம் வைத்த இளைஞர்கள் கூட வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிறார்கள். ஐடி துறையில் வேலை செய்பவர்களை விட சுதந்திர தொழில் செய்பவர்கள் அதிக வருமானம் பெற வாய்ப்புள்ளது. ஏனென்றால் அவர்கள் தங்கள் திறமைக்கு ஏற்ற ஊதியத்தை நிர்ணயிக்க முடியும். வேலை இழப்பு பயமில்லை. பல வாடிக்கையாளர்களுடன் வேலை செய்வதால் ஒருவரால் வேலை இழந்தால் மற்றவர்கள் இருக்கிறார்கள். பயணமில்லை, வீட்டில் இருந்தபடியே வேலை செய்யலாம். சுதந்திரம், உங்கள் நேரத்தை நீங்களே நிர்வகிக்கலாம். சமநிலை, வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை சமமாக பேண முடியும். ஆரோக்கியம், மன அழுத்தம் இல்லாமல் வேலை செய்யலாம். நிம்மதி, நிரந்தர வேலை இல்லை என்ற கவலை இல்லை. முன்பெல்லாம் ஒரு தமிழ் இளைஞர் கனவு கண்டார், அதை பூர்த்தி செய்ய சென்னை நகரத்திற்கு வர வேண்டும் என்றிருந்தது. ஆனால் இன்று அவன் கிராமத்திலிருந்தே அந்த கனவை அடைய முடிகிறது. வேலூரிலோ விருதுநகரிலோ இருந்தாலும் வேலை கிட்டும்.
தஞ்சாவூரிலோ திருநெல்வேலியிலோ இருந்தாலும் உலகமெங்கும் வாடிக்கையாளர் இருப்பார்கள். இதுதான் சுதந்திர தொழில்களின் மிகப்பெரிய பலம். பெண்களும் இப்போது சுதந்திரமாக இந்த துறையில் பயணிக்கின்றனர். வீட்டு வேலைகள் செய்து கொண்டே, குழந்தைகளை கவனித்துக் கொண்டே பணமும் சம்பாதிக்கின்றனர். இது பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். வயதுக்கும் கல்விக்குமான கட்டுப்பாடுகள் இல்லை. பல இளைஞர்கள் பள்ளி முடித்து யூடியூப் மூலமாக அல்லது ஆன்லைன் கற்கைகள் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொண்டு இந்த துறையில் நுழைகின்றனர். தற்போது தமிழக அரசும் கூட ஆன்லைன் சுதந்திர தொழில்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றது. நலத்திட்டங்கள், பயிற்சிகள், வேலைவாய்ப்பு முகாம்கள் இவற்றை ஊக்குவிக்கிறது. இதனால் இளைஞர்களுக்கு மிகவும் நல்ல சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த மாற்றம் என்பது ஒரு புரட்சி. இது தொழில்நுட்பத்தின் வெற்றியும் கூட. இதுவரை யாரும் எதிர்பார்க்காத விதமாக இளைஞர்கள் தங்கள் பாதையை தேர்வு செய்கிறார்கள். அந்த பாதையில் வெற்றியும் சந்தோஷமும் இரண்டும் அவர்களுக்கு காத்திருக்கின்றன. தமிழ்நாட்டின் அடுத்த தலைமுறை தொழில்நுட்பத்தையும் சுதந்திரத்தையும் தங்கள் வாழ்வின் முக்கிய பகுதியாக மாற்றிக்கொள்கின்றனர். அவர்கள் செய்யும் முயற்சி நாடு முழுவதும் உதாரணமாக பார்க்கப்படுகிறது. இதை ஒரு நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் முன்னெடுத்து செல்லும் இளைஞர்கள் நாளைய தலைவர், நாளைய தொழில் முனைவோர், நாளைய நாட்டு முன்னேற்றத்தின் தூண்கள் ஆவார்கள். அவர்கள் சிந்தனை, அவர்கள் முயற்சி, அவர்கள் பயணம் தான் தமிழ்நாட்டின் புதிய யுகம். அதுதான் இப்போது நடக்கிறது. சுதந்திர தொழில்கள் குறித்து மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? இன்றே ஆன்லைன் வகுப்புகளில் சேருங்கள். சுதந்திர தொழில்கள் குறித்த வலைத்தளங்களை பார்வையிடுங்கள். சமூக வலைத்தளங்கள் சுதந்திர தொழில் செய்பவர்களுடன் இணையுங்கள். உங்களுடைய முதல் வாடிக்கையாளரை தேடுங்கள். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. தைரியமாக முன்னேறுங்கள்.